ஹலோ நண்பர்களே, என்னோட பேர் ராஜு. நான் இந்த காட்டோட ராஜா. நான் இன்னைக்கு பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணிட்டேன். நீங்க பைபிள் வாசித்து ஜெபம் செய்தீங்களா? தினமும் நம்ம பைபிள் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், சரியா குட்டீஸ்? வாங்க நண்பர்களே, நம்ம இந்த காட்டை சுத்தி பார்க்கலாம். என் கூட வாங்க. நண்பர்களே, அங்கே பாருங்க, தூரத்துல ஒரு முயல் பயந்து போய் இருக்கு. நம்ம போய் என்னாச்சுன்னு கேட்கலாம் வாங்க.
அச்சச்சோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. எனக்கு ஏதாவது ஆபத்து வருமோ? இல்ல காட்டுக்கே ஏதாவது ஆபத்து வருமோ? வானம் கீழே விழுந்துட்டா? நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் தோணுது? ஏன் நமக்கு மட்டும் இவ்வளோ பயமா இருக்கு? நம்ம மட்டும் பயந்து பயந்து ஓடிட்டே இருக்கோம். ஐயோ, சிங்கம் நம்ம கிட்ட தான் வருது போலியே. நம்ம இன்னைக்கு அவ்வளோதான். இப்போ என்ன பண்றது? எங்க ஓடுறது?
முயலே பயப்படாதே, நான் உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன். உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இவ்ளோ பயந்து போயிருக்க? என்ன ஆச்சு சொல்.
சிங்கராஜா, எனக்கு எப்பவுமே ரொம்பவே பயமாவே இருக்கு. நான் எப்படி உங்களை போல தைரியமா இருக்க? எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க ராஜா. நான் சில நேரம் இலைகள் அசையுற சத்தம் கேட்டு கூட பயந்து ஓடி இருக்கேன் ராஜா.
தைரியம் என்பது பயமில்லாதது இருப்பதில்லை. அது பயத்தை எதிர்கொண்டு சரியானதை செய்வது. இயேசுப்பாவை நம்பினால் பயமில்லாமல் நீ தைரியமாக இருக்கலாம். இதுக்கு பைபிள்ல இயேசப்பா ஒரு அருமையான வசனம் வச்சிருக்காங்க. நீ அதை இன்னைக்கு கத்துக்கோ. என்ன போல பயம் இல்லாம வாழ்ந்துக்கோ, சரியா?
சரி சரி ராஜா, நான் ரெடி. நீங்க சொல்லித்தாங்க.
என்ன குட்டீஸ், நீங்களும் ரெடியா? நீங்களும் எங்க கூட சேர்ந்து இந்த வசனத்தை கத்துக்கோங்க. சரியாய் குட்டீஸ், நம்ம வசனம் கத்துக்கலாமா? எங்க கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போலே தைரியமாயிருக்கிறார்கள். நீதிமொழிகள் 28:1. மீண்டும் ஒரு முறை. ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போலே தைரியமாயிருக்கிறார்கள். நீதிமொழிகள் 28:1. கடைசியா ஒரு முறை. ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போலே தைரியமாயிருக்கிறார்கள். நீதிமொழிகள் 28:1.
சூப்பர் ராஜா, இனி நான் பயம் இல்லாம தைரியமா சிங்கம் போல இருப்பேன்.
சரி குட்டீஸ், நீங்களும் சும்மா சும்மா பயப்படாம ஏசப்பா நம்பி நல்லது மட்டும் செய்து பயப்படாம என்ன மாதிரி சிங்கம் மாதிரி இருக்கணும். சரியாய் குட்டீஸ்.
குட்டீஸ், அப்படியே எங்களோட இருக்கிற டெய்சிமான் சொல்ற வசனத்தையும் டேனி எங்களோட குதிரை நண்பன் சொல்ற நீதிமொழிகள்ல இருக்க வசனத்தையும் கூட கத்துக்கோங்க குட்டீஸ். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு குட்டீஸ்.
குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க.
டாடா பை பை குட்டீஸ்.